அப்போ அந்த கிருஷ்ணன் வந்து வழிபடுகின்ற போது நமக்கு என்ன செய்யும் வாழ்க்கையில்? நல்ல ஒரு கடன் தொல்லையில் இருக்காது, நல்ல புத்தி சிந்தனையோடு போவாங்க. நம்ம அப்பாவுக்கு நம்ம சாப்பாடு போட்டால் நம்ம பிள்ளைகள் நமக்கு சோறு போடுவாங்க. அறிவோம் ஸ்ரீவோம். ஒளி தோண்டி இருக்கும் அனைத்து மகான்களுக்கும் கோடான கோடி நமஸ்காரம். இன்று ஹரே krishna ஹரே krishna கிருஷ்ண ஜெயந்தியை பற்றி நாம் சிந்திக்கலாம், செயல்படலாம், வழிபடலாம். சரி, இந்த krishna jeyanthi யாரெல்லாம் கிருஷ்ணனை வழிபட வேண்டும் அப்படின்னு நினச்சிக்குவோம். வீட்டில் குழந்தை பிறக்கிறவரெல்லாம் செய்யலாம். சில பேர் என்ன செய்கிறாங்கன்னா யாதவர் கும்பிட்றாங்க. யாதவர் மட்டும், இந்த கோணான்னு சொல்கிறாங்கள யாதவர், அவங்க இருக்க மாதிரியாக தான் கும்பிட்றாங்க. அப்படி சில பேர் அவங்களும் கூட கும்பிட்றதில்ல. ஏன்னா அவங்க கூட சில பேர் கும்பிட மாட்டேங்கிறாங்க, சில பேர் இந்த குரூப்பாக சேர்ந்து கும்பிட்றாங்க. அப்படி இருக்கும். எல்லாரும் உலகத்திற்கு எல்லாரும் கும்பிடணும், அப்போ தான் சிறப்பாக இருக்கும். யாரெல்லாம் ஜீவராசியை பிறக்கிறோமோ அவங்கெல்லாம் krishna valipadu பண்ண வேண்டும். சர்வம் நான் காட்டினவர் 10,000 கோடி சூரிய பிரகாசத்தை காட்டி கண்ணு தெரியல அர்ஜுனனுக்கு. எங்கள் போர்க்களத்தில் அந்த மகாபாரத விஸ்வ அந்த 12வது அத்தியாயத்தில் படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். விஸ்வரூபம் காட்டுறார். காட்டின உடனே பார்த்தீங்கன்னாக்கும் ரொம்ப அப்படியே இதாக இருக்கிறார். எனக்கு தெரியல krishna, எனக்கு சாதாரண ரூபமாக வா அப்படிங்கிறார். அதான் கிருஷ்ணனுடைய மகாவிஷ்ணு சொரூபம் 10,000 ரூபமாக வந்து உருவமாக காட்டுகிறார். அது எல்லா பேத்தையும் பார்க்குறேன் கிருஷ்ணன், நானும் உன் உடம்புக்குள்ளே இருக்கிறேன்னு சொல்கிறார் அர்ஜுனன். அப்போ அந்த கிருஷ்ணன் வந்து வழிபடுகின்ற போது நமக்கு என்ன செய்யும் வாழ்க்கையில்? குழந்தைகள் தீய எண்ணத்தை வழிபட மாட்டாங்க. அந்த வீட்டில் krishna படமும் வைத்து வழிபட்டால், கிருஷ்ணனுடைய சிலை வழிபட்டால் தீயெண்ணங்கள் வரால் லட்சுமி கடாட்சம் ஏற்படும், செல்வம் ஏற்படும், சந்தோஷங்கள் ஏற்படும். நல்ல ஒரு கடன் தொல்லையில் இருக்காது, நல்ல புத்தி சிந்தனையோடு போவாங்க. சில கர்மாக்கள்லாம் வராமல் பாவங்கள் செய்யாமல் தப்பிக்கலாம். இதுக்கு சொன்னால் இதுக்கு ஒரு பிரச்சனை பண்ணாதீங்க, சரியா? அப்போ இதெல்லாம் இந்த கிருஷ்ணனை வழிபடுகின்ற பொழுது, குழந்தையை வழிபடும் போது krishna jeyanthi அன்னைக்கு கோகுல அஷ்டமி அன்னைக்கு என்ன செய்யணும்? கோகுல அஷ்டமி அன்னைக்கு என்ன செய்யணும்? அந்த குழந்தை காது வெள்ளனா அதிகாலையில் krishna எப்போ அந்த கோகுல அஷ்டமி வரும்னு பார்க்கணும். பார்த்துட்டு அந்த திதி வர்றப்ப, அந்த கோகுல அஷ்டமி வர்றப்ப வீடெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு, முதல் நாளே சுத்தம் பண்ணிவிட்டு வீட்டில் மாவில் குழந்தையில மாவில் வச்சு அப்படியே வழிபடுறோம். கிருஷ்ணனுடைய பண்ணை வச்சு அப்படியே கிருஷ்ணனுடைய படங்கள்லாம் வைத்து விளக்கு, நெய் விளக்கு போட்டு வெண்ணெயெல்லாம் வைத்து மோர் வைத்து பால் வைத்து கல்கண்டு வைத்து எது வேணுமா பழங்கள் எது வேணுமானு வச்சுக்கலாம். வச்சுட்டு அப்படியே அப்படியே நம்ம குழந்தைய அழைச்சிட்டு சுத்தமாக குளிப்பாட்டி கூட்டிகிட்டு வாங்க. கண்ணன் வேஷம் போட்டு கூட்டிகிட்டு வாங்க. அப்படியே மெதுவாக மாவில் வச்சு தடத்தை வச்சு ஹரே krishna ஹரே krishna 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 ஹர ஹரே அப்படி சொல்லிக்கிட்டே மெதுவாக அழைச்சிட்டு வாங்க.
வா கண்ணா வா, வா கண்ணா வா அப்படியே அழைச்சிட்டு வர, அப்படியே கூட்டிகிட்டு வந்து வீட்டில் பூஜை ரூம் வந்தோடனே தீப தூபமெல்லாம் காட்டி அந்த வெண்ணெயை கொஞ்சம் தொட்டு வைங்கோ. அதில் 2 கிராம்பை போட்டால் என்ன விசேஷம், கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படும், குடும்பம் அந்த குழந்தைய வந்து நல்லா சந்தோஷமாக படிப்பாங்க. அந்த பிள்ளைகள் நமக்கு நாளைக்கு சோறு போடுவாங்க. நம்ம அப்பாவுக்கு நம்ம சாப்பாடு போட்டால் நம்ம பிள்ளைகள் நமக்கு சோறு போடுவாங்க. அதனால கொஞ்சோண்டு வைங்க. ரொம்ப krishna jeyanthi யில் அந்த கிருஷ்ணனுடைய அணுக்கள் ஒன்று செய்யணும். அதுக்கடுத்து விளக்கு காட்டுறீங்க. புது ஆடைகள் யாருக்காக இருந்தால் கண் இல்லாத குழந்தைகளுக்கு கண்ணனாக பாவித்து புது ஆடைகள் கொடுங்க. அல்லது சாப்பாடு உணவு பரிமாறுங்க. எங்கே தான் பக்கத்தில் கோயில் இருந்தால் krishna jeyanthi கொண்டாடுங்க. பக்கத்தில் வீட்டில் பிள்ளை இருக்கா 10 பேர்த்த கூப்பிட்டு நிறைய அந்த இடத்துல krishna jeyanthi மாதிரி மாவில்லை தோரணம்லாம் கட்டி வீட்டை சுத்தம் படுத்திட்டு கிருஷ்ணன் படத்தை வச்சு வழிபட்டால் என்ன செய்யும்? செல்வங்கள் சேரும், புகழ் கீர்த்தி சேரும். அந்த குடும்பத்தில் கல்வி அறிவு அதிகமாக இருக்கும். 33 கோடி தேவர்களும் 80 ரிஷிமார்களும் கோடான கோடி சித்தர்களும் அடியார்களும் யோகிகளும் அண்டக்கோடி பலர்களும் 10,000 கோடி சூரிய பிரகாச வடிவமாக இருக்கக்கூடிய கண்ணபெருமான் அப்படியே கண்ணை அப்படி தவழ்ந்து அவன் வீட்டுக்குள்ளே வந்துடுவார். எப்படி அந்த மதுராவில் எப்படி அந்த பிருந்தாக்குள் அப்படியே கண்ணன் அப்படி தவழ்ந்து நிற்கிறார்களோ அந்த எண்ணம் நமக்குள்ளேயே ரொம்ப சாணத்தியமாக நல்ல திவ்யமாக இருக்கும். அந்த கண்ண நாமத்தை krishna நாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஹரே krishna ஹரே krishna ஹரே krishna krishna கிருஷ்ணன் சொல்லுங்கள். சொல்ல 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 ராதை சந்தோஷம் ஏற்படும். கிருஷ்ணனுடைய நாமத்தை சொன்னோம்னால் சகல கர்மா பாவங்களை வெற்றியாகும். நாராயணா நாராயணா சொன்ன நரசிம்மர் வருவார், தைரியம் உண்டாகும், பாவம் கர்மா தொலையும், நல்ல எண்ணங்கள் உண்டாகும். ராமா ராமான் என்று சொன்னால் ஆஞ்சநேயர் வந்துடுவார், அங்கே செல்வங்களை சேரும், தைரியம் வரும், தீயெண்ணங்கள் வராது, தொழில் நமக்கும் பாதுகாப்பாக இருக்கும். அதனால் krishna jeyanthi அன்னைக்கு இதை செய்யுங்க. அது மாதிரி இன்னும் நிறைய பழங்கள் வச்சு வழிபட்டு அடுத்தவங்களுக்கு கொடுங்க. கொடுக்குற வரைக்கும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதனால் இன்னொரு விஷயம் என்னென்னா, கிருஷ்ணன் கோயில் பக்கத்தில் இருந்தால் உரியடி விழா வச்சுங்க. உரியடி வைக்கிறது, கோலாட்டம் ஆடுவது, இதெல்லாம் கிருஷ்ணனுடைய வாழ்க்கையில் அப்படியே இயற்கையிலே கொண்டு வந்தது. பசு வச்சு வழிபடலாம். அடுத்த நாள் krishna jeyanthi முடிஞ்சோடனே அது சாயங்காலமோ காலையிலோ நவமி அடுத்த நாள் வர்றப்ப கூட கோமாதா வச்சு பூஜை பண்ணி ஹரே krishna ஹரே krishna ராதே krishna கோமாதா வச்சுருக்கு கட்டாயம் கும்பிடணும். வீட்டில் மாடு இருக்கவங்க, கோமாதா வச்சுருக்கவங்க, பசுமாடு பால் கறந்து அது நிறையா பேர் படிக்க வைக்கிறாங்க. இன்றைக்கி கூட சொன்ன ஒரு அம்மா வந்து 10 மாடு வச்சு பிள்ளைகளை வந்து சாஃப்ட்வேர் இன்ஜினியர் படிக்க வச்சு வெளிநாட்டுக்கு சொன்ன மாதிரி போயிட்டாங்க சாமி அப்படிங்கிற ஒரு அம்மா வந்து. அதுபோல் நீங்கள் இது வச்சுருக்கவங்க பசங்க ஒரு மாடு 2 மாடு கோமாதா இருந்தாலும் சரி, அது மாட்டை குளிப்பாட்டி ஹரே krishna ராதே krishna ராதே krishna சொன்னால் சுழி இல்லாத மாடு நல்ல ஒச்சமில்லாமல் பிறக்கும், வாரிசு நல்லா பெருகும், பால் பெருகும். கண்ணா கண்ணான்னு சொன்னால் பால்கள் நிறைய கறக்கும், நோய் வராது. அந்த இடத்திலே நல்ல கிருஷ்ணன் வைப்ரேஷன்லாம் இருக்கும். இது krishna jeyanthi கோகுல அஷ்டமிக்கு செய்யுங்க. அதுக்கடுத்து கோ அஷ்டமி அப்படின்னு வரும். கோ அஷ்டமியில் என்ன செய்யணும் அப்படின்னா, கோமாதாவை சிறப்பாக பூஜை பண்ணோம்னா எண்ணியது நடக்கும், செல்வங்கள் சேரும், கோ அபிவிருத்தி ஏற்படும். ஹரே krishna ஹரே krishna நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். எல்லாரும் செய்யுங்க. கிருஷ்ணனை வழிபடுகின்றவங்க வீட்டில் லட்டு கண்ணனை வச்சு வழிபடுங்க. அது மாதிரி பெட்ரூமை படுக்க போகும்போது குழந்தை கண்ணன் இருப்பார் பார்த்தீங்களா, லட்டு கண்ணன், குழந்தை கண்ணன், விளையாட்டோட கண்ணன், வெண்ணெய் கண்ணன். அது பெட்டில் படுத்து காத்தால எந்திரிச்சு நீ கணவன் மனைவி எந்திரிச்சு பார்த்தாவே ரொம்ப விசேஷமாக இருக்கும். அது மாதிரி தொழிற்சாலையில் ஒரு ஹால் இருக்குன்னு வச்சுங்க, ராதை கண்ணன் கிருஷ்ணன் இருக்கார், கோகுல கண்ணன், இது ராதை கண்ணன் அப்படி வச்சுக்கலாம். வீட்டில் வந்து ஆடு மாடு கோழி இருக்குன்னாக்கும் புல்லாங்குழல் ஊது மணிக்கு கோமாதா பசுமாடு கோபால கண்ணன் அப்படி வச்சுருப்பார். அவரை வச்சு கிருஷ்ணனை வச்சு வழிபடுங்க, ரொம்ப விசேஷமாக இருக்கும், பெருகும். அடியே நானே அப்படி தான் வச்சுருக்கிறேன். பசுவோடு இருக்க கிருஷ்ணனை வச்சுருக்கிறேன். ரொம்ப மாடு இது வரைக்கும் எந்த நோய் இல்லை, அம்மை நோய் எல்லா நோயும் சொல்லுவாங்க. 60 மாடுக்கு மேலே இருக்க எந்த நோய் இல்லாமல் பகவான் காப்பாற்றிட்டு இருக்கார். அதுபோல் நம்ம குடும்பத்திலும் கோகுல அஷ்டமி கும்பிட்டால் கோடான கோடி புண்ணியம் கிடைக்கும். சகல கோடீஸ்வர ஆயிருவீங்க. பொருளாருக்கு இவ்வளவும் இல்லை, அருளாருக்கு அவ்வளவும் இல்லை. செய்து பாருங்கள், நல்ல மாற்றம் ஏற்படும். எங்கே சுற்றினாலும் பொருள் பொருள்னு சொன்னால் தான் உங்களை இழுக்க முடியும். ஏன்னா ராமானுஜர் என்ன சொன்னார்னா, திருக்கோஷ்டி ஊரில் வாங்க நாராயண மந்திரம் அஷ்டாட்சரம் வந்து கேட்டோன்னே வாங்க பொண்ணு தரேன் தங்கத்தரேன் தங்கத்தரேன் கூப்பிட்டு மேலே கோபுரத்துலேருந்து அந்த நாராயணா என்ற 8 எழுத்து மந்திரத்தை சத்தமாக சொல்ல வச்சார். அதுபோல் ஹரே krishna ஹரே krishna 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 ஹரே ஹரே. கோ அஷ்டமி, இந்த கோ அஷ்டமி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தீபாவளியிலேருந்து அந்த அஷ்டமி தீதி வரும் பார்த்தீங்களா. அது அதாவது அமாவாசைன்னு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அம்மா பஞ்சமி பஞ்சமி அஷ்டமின்னு வருது பார்த்தி, லாஸ்ட்டு வருது பார்த்தீங்களா. அந்த கோ அஷ்டமின்னு அன்றைக்கி வரும். மற்ற மாதங்கள் வரும் கோ அஷ்டமி பார்த்துக்குங்க, ஒவ்வொரு மாதம் கோ அஷ்டமி வரும். அந்த கோ அஷ்டமி அன்னைக்கு நம்ம கோமாதாவுக்கு வைத்து வழிபட குளிப்பாட்டி வச்சு கோமா பசுக்கு தேவையான தீவனங்கள்லாம் கொடுத்து தீப தூபம் சாம்பிராணி நிறைய காட்டி வழிபட்டோமானால் அந்த வீட்டில் எல்லா செல்வம் பெருகும், அந்த பசு அபிவிருத்தி ஏற்படும், எண்ணியது கோடி நடக்கும், தெய்வங்கள்லாம் கடாட்சமாக பெறுவாங்க. இந்த கோ அஷ்டமி வழிபடுங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். செய்து பாருங்கள். எவ்வளோ பெரிய விஷயத்தை நீங்கள் சாதிக்கணும்னு எனக்கு கால் பண்ணுங்கள், சரிங்களா? செய்யுங்க. அனைவருக்கும் நல்ல மார்க்கம் உண்டாகட்டும். ஹரே krishna. கோகுல அஷ்டமி வரா எல்லாரும் கும்பிடுங்க, எல்லா செல்வம் பெருக அடியேன் சிறிய வேண்டுகிறேன். கோடான கோடி நமஸ்காரம். ஹரே krishna ஹரே krishna.